யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 5ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் கோண்டாவில் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் Canada மான்ட்ரியலை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுந்தரம் சிவஞான சுந்தரி அவர்கள் 5/2/2025 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற நமச்சிவாயம் ராமாசிப்பிள்ளை தம்பதிகளின் மூத்த மகளும், காலம் சென்ற பொன்னையா வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சுந்தரம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற கனகேந்திரன் மற்றும் சாந்தினி கிருஷ்ணகுமார் சுரேஷ்குமார் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கலாநிதி இதயவாணி யாழினி ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும், காலம் சென்றவர்களான காசிப்பிள்ளை திருநாவுக்கரசு சரஸ்வதி ஆகியோரின் அன்பு சகோதரியும், ராசம்மா சண்முக பூபதி காலம் சென்றவர்களான அம்பிகை பாகன் ஆறுமுகம் சிவக்கொழுந்து முருகேசு சோமசுந்தரம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், பத்மகுமார் நந்தன் சரோஜா வாசுகி ஆகியோரின் அன்பு மாமியாரும், சுஜித் காருணி ஜானகி மற்றும் சஜித் ஆகியோரின் அம்மம்மாவும், சுமங்கல்யா சாலவன் விசாகன் சாயித்யா சாரங்கன் ஆகியோரின் அப்பம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.